AstroTV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு சனிபெயர்ச்சி, அதாவது ரெண்டாவது பாகம் எப்படி இருக்கும், அதாவது பகுதி 2 உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதாவது இந்த பகுதி 2ல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்ப மேஷராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கு, அந்த 12ஆம் இடத்துல சனி போகும்போது உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்ப சனி பாருங்க, 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து ஏழரை சனி ஆரம்பிக்குது. அது எல்லாருக்கும் தெரியும். இப்ப யூடியூப்ல நிறைய பார்த்துருப்பீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. 2027 ஜூன் வரையும் இருக்கும் உங்களுக்கு சிரசு சனி. இந்த சிரசு சனி அதாவது அக்யூரேட்டா உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இப்ப பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு சனிபெயர்ச்சி சொல்றோம்னா அது பொது பலன். ஆனா உங்க ஜாதகத்தை வச்சுட்டு சொல்றோம்னா அது வந்து கரெக்டான 100% உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதாவது கட்டாயம் உங்களுக்கு அது வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துங்க. நீங்க உங்க இப்ப மேஷராசி அப்படின்னா, நீங்க மேஷ லக்கணமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறப்புகால ஜாதகத்துல 12ஆம் இடம்ங்கிறது மீனம். அந்த 12ஆம் இடத்துல உங்களுக்கு பிறப்புகால ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அது மேல சனி போகும்போது உங்களுக்கு என்னென்ன மாறுதல் நடக்குங்கிறத பத்தி தான் இன்றைய வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இப்ப சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் அப்படின்னா பாருங்க, ராகு கேது தான், செவ்வாயும் பகை கிரகம். அப்ப உங்களுக்கு பிறப்புகால ஜாதகத்துல உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது செவ்வாயோ இருந்தால் உஷாரா இருக்கணும். அதுவும் பாருங்க அக்யூரேட்டா வந்து அந்த 12ஆம் இடத்துல, இப்ப 12ஆம் இடத்துல உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதமும், ரேவதி 4 பாதமும். இதுல ஏதாவது ஒரு பாதத்துல உங்களுக்கு கிரகங்கள் இருந்தா பாருங்க கொஞ்சம் உஷார். சரி, இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இப்ப உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல ஏதாவது கிரகம் இருந்தா அந்த கிரகத்து மேல சனி போகும்போது உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு விரிவாக நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறான்னு வச்சீங்க. உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாயே இருக்கிறார். இப்ப செவ்வாய் மேல சனி போறாரு. செவ்வாய் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திர பாதத்துல இருப்பார் கட்டாயம். இப்ப உத்திரட்டாதி 2ஆம் பாதத்துல இருக்கிறாருன்னு வச்சீங்க. அந்த உத்திரட்டாதி 2ஆம் பாதத்துல சனி போகும்போதுதான் கவனமா இருக்கணும். மற்ற காலகட்டத்துல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கரெக்டா அந்த பாதத்துல போகும்போது தான் வாழ்க்கையில உயர்வோ தாழ்வோங்கிறது இருக்குங்க. இதுதான் 100% வந்து கரெக்டா இருக்கும்.
சரி, இப்போ உங்க ராசிக்கு அதிபதி பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறார். அது மேல சனி போறாருங்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா சனிக்கு பகை கிரகம் செவ்வாய். ஒரு வண்டி வாகனத்துல போறீங்க, கொஞ்சம் கவனமா போகணும். அதே போல உங்களுக்கு இளைய சகோதரர் இருக்கிறாங்க, அவரை வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே போல ஒரு இடம் வாங்க போறீங்க, செவ்வாய் மேல சனி போறாருங்கிறதுனால அதுல ஏதாவது வில்லங்க இருக்கா, பிரச்சனை இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதே போல இந்த காலகட்டத்தில் ஏதாவது சொத்து தகராறு வருதுன்னா அதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். அதுவும் கரெக்டா அந்த பாதத்துல போகும்போது மட்டும் உஷாரா நீங்க அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா அந்த காலகட்டத்தில் அதை தலையிடாம இருக்கிறது நல்லது. இதுதான் 100% பலன் கொடுக்குங்க. கட்டாயம் ஒருவர் வாழ்க்கையில உங்களுக்கு இப்ப மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அது மேல சனி அந்த பாதத்துல போகும்போது தான் அந்த மாற்றம் வாழ்க்கையில வருங்க. சரி, பிறப்பு கால ஜாதகத்துல எங்களுக்கு 12ல எந்த கிரகமுமே இல்லைங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு எந்த கெடுபலன்களுமே இருக்காது. ஏன்னா பெரிய சலனம்ங்கிறது இருக்காது, ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. இப்ப மேஷராசிக்காரங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல எனக்கு எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கும்போது ஒன்றும் பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில வந்துடாது, பெரிய கெடுபலன்களை கொடுத்துறாது சனி. ஏன்னா சனி நீதிமான், சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கிறது இருக்கும். சரி, இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சீங்க. குரு வந்து உத்திரட்டாதி 2ல இருக்கிறார். அதே உத்திரட்டாதி 2ல சனி போகும்போது வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். பெரிய மாற்றம், உயர் பதவி, பல பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி, நிறைய காசு பணம், கட்டட யோகம், பூமி யோகம், இதெல்லாம் நிறைய கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா விரையாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறார், அது மேல லாபாதிபதி சனி போறார். அப்ப நீங்க இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யறது, சுப செலவு செய்யறது, வீடு மாறுறது, தொழிலை மாத்துறது, இது மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, உயர் பதவி கிடைக்கிறது, இப்படி நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்குங்க. பிறப்பு கால குரு மேல சனி போகும்போது வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் இருக்கும். அதுவும் கரெக்டா அந்த குரு வந்து எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல செல்லும் போதுதான் அந்த மாற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சரி, பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல எனக்கு சுக்கிரன் இருக்கிறாருங்க அப்படின்னு வச்சீங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்துல 12ஆம் இடத்துல பிறப்பு கால ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கிறார் அப்படிங்கும் போது சுக்கிரன் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதிங்க. ரெண்டாம் அதிபதி மேல லாபாதிபதி சனி போறாரு. இது அதிர்ஷ்ட காலம். என்ன சொல்ல போனா சனி சுக்கிரன் நண்பர்கள். அப்ப சனி சுக்கிரனும் சேரும் போது அதுவும் பாருங்க எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கும். அதுவும் அந்த சுக்கிரன் எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி போகும்போது வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. நிறைய காசு பணத்தை கொடுக்கும், பெட்டி பெட்டியா பணத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல உச்சம், அது மேல சனி போறாருங்கிறது அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 12ஆம் இடத்துல பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு புதன் இருக்கிறார் அப்படிங்கும்போது புதன் நீச்சமா இருப்பார். நீச்ச கிரகத்தின் மேல சனி போறார். இப்ப சனி புதனும் நண்பர்கள் தான், இருந்தாலும் புதன் நீச்சமா இருக்கும். அப்ப ஒரு தொழில் பண்றீங்க, ஒரு முதலீடு பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் அந்த புதன் எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல போகும்போது மட்டும்தான் கவனமா இருக்கணுங்க.
என்ன ஒரு 2 மாசம் 3 மாசம் போவார். அந்த 2-3 மாசம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். புது கடன் வரும். அந்த காலகட்டத்தில் ஒரு கம்ப்யூட்டர் தொழில் பண்றீங்க, ஒரு தகவல் தொடர்பு தொழில் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா வியாபாரக்காரகன் புதன், அவர் மேல சனி போகும்போது வியாபாரம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதே போல மேஷ ராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறான்னு வச்சீங்க, சனிக்கு ராகுக்கும் பகை உண்டு, அதுவும் கடும் பகை உண்டு. அந்த ராகு உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல ராகு வந்து உத்திரட்டாதி 2ல இருக்கிறான்னு வச்சுங்க, கரெக்டா அந்த உத்திரட்டாதி 2ல சனி போகும்போதுதான் வாழ்க்கையில பெரிய இழப்புங்கிறது இருக்கும். சனி தொழில்காரகன், தொழில் ரீதியா பெரும் பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல முதலீடுகளை தவிர்க்கணும். அந்த காலகட்டத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும். அந்த கரெக்டா ராகு 12ல இருக்கிறாரு, அது எந்த பாத்திரம் இருக்கிறாரோ அந்த பாத்திர சனி போகும்போது தான் பெரிய தொல்லைகள் வருங்க. ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா டீ ப்ரொமோட் ஆகும் அந்த காலகட்டத்தில், தேவையற்ற டிரான்ஸ்ஃபர் வரும், மேலதிகாரிகள் தொல்லை வரும். அந்த காலகட்டத்தில் தான் விஆர்எஸ் கொடுப்பீங்க நீங்க. அப்ப ராகு மேல சனி போகும்போது பாருங்க ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறான்னு வச்சுங்க, அந்த கேது வந்து உத்திரட்டாதி 2ல தான் இருக்கிறான்னு வச்சுங்க, அது மேல சனி போகும்போது நீங்க எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் அந்த தொழில் பாருங்க, அந்த தொழிலால பெரிய சரிவுங்கிறது வரும். அப்ப 12ல உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல கேது இருந்து அந்த கேது மேல சனி தொழில்காரகன் போகும்போது புதுசா ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னா அதுல பெரிய சறுக்கல்கள் வரும். அதே போல தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா பெரிய பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கொடுத்துருங்க. அதாவது கேது மேலேயோ ராகு மேலேயோ சனி போகும்போது ஒரு மோசமான காலம் அப்படின்னு சொல்லலாம் அந்த காலகட்டத்தில். உத்தியோக ரீதியாகவும் சரி, அல்லது தொழில் ரீதியாகவும் சரி, அல்லது சொந்த தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, பெரிய சர்க்கல்கள்ங்கிறது உருவாகும். ரொம்ப உஷாரா இருக்கணும். அதுவும் அந்த ராகு கேதுக்கள் எந்த பிறப்புகால ஜாதகத்துல எந்த நட்சத்திர பாத்திர இருக்கிறாரோ அந்த பாத்திர சனி போகும்போது தான் பாருங்க அந்த தொல்லைங்கிறது வரும். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அப்ப அவரவர் ஜாதகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல பிறப்புகால ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கிறார்களோ அந்த கிரகத்து மேல, அதுவும் அந்த சரியா அந்த எந்த பாதத்துல அந்த கிரகம் இருக்கோ அது மேல சனி போகும்போதுதான் அந்த வாழ்க்கையில அந்த மாற்றங்கிறது கட்டாயம் நடக்கும். இது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதே போல உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த சூரியன் மேல சனி போகும்போது நிறைய ஏமாற்றம் வரும். அதான் அந்த சூரியன் எந்த பாத்திர இருக்கிறாரோ அந்த பாத்திர சனி தீண்டும் போதுதான் அந்த 2-3 மாசமும் வாழ்க்கையில ஒரு போராட்டமான காலமா இருக்கும். தந்தையாருக்கு கெடுபலங்களை கொடுக்கும், அரசாங்க தொல்லை இருக்கும். அதே போல ஒரு வேலைக்காக பணம் கட்டினீங்கன்னா அது இழப்பு வரும். அதே போல பிள்ளைகளால கஷ்டம் வரும், நிறைய உழைப்பு தேவைப்படும், ஏமாற்றம் நிறைய வரும்.
அப்ப பிறப்பு கால ஜாதகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருந்து அது மேல சனி போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அது அந்த பாதத்துல போகும்போது கரெக்டா அந்த சூரியன் எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல போகும்போது தான் உஷார். ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் கொஞ்சம் பகை உண்டு கட்டாயம். அப்ப உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கும் போதோ அல்லது செவ்வாய் இருக்கும் போதோ ராகு கேது இருக்கும் போதோ அது மேல சனி போகும்போது அந்த கரெக்டா அந்த பாதத்துல போகும்போது ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க மேஷராசிக்காரர்கள். பொதுவா மேஷராசிக்காரர்களுக்கு இது ரெண்டாவது சுத்தா இருந்தா வாழ்க்கையில பெரிய ஒரு திருப்பு முனைங்கிறது இருக்கும். ஏன்னா ரெண்டாவது சுற்று பொங்கு சனி, வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்ட காலம்தான். ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்ட காலம். ஆனா பிறப்பு கால ஜாதகத்துல 12ஆம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது செவ்வாயோ அல்லது சூரியனோ இருந்து அது மேல சனி போகும்போது ரொம்ப விழிப்பா இருக்கணுங்க. அந்த காலகட்டத்தில் மட்டும் அது எந்த பாதத்துல இருக்குதோ அந்த பாதத்துல செல்லக்கூடிய அந்த 2-3 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதுங்க. மற்றபடி சனி 12ஆம் இடத்துக்கு வருவதனால உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய இழப்புங்கிறது இருக்காது. என்னன்னா சனி நீதிமான், கடுமையான ஒரு போராட்டம், கடுமையான உழைப்பு, உழைப்பால் உயரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் பொதுவா ஏழரை சனி வந்தாலே. அப்ப அவரவர் ஜாதகத்தை பாருங்க, நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பலன்களை நீங்க துல்லியமாக எடுக்க முடியும். அந்த 12ல உங்களுக்கு பிறப்பு காலத்துல எந்த கிரகம் இருக்கோ அது மேல சனி எந்த காலகட்டத்தில் போறாரு, அதனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத அந்த கிரகத்தை வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.